தாய் தகப்ப இல்லாத குழந்தைகள் எத்தனையோ அனாதை விடுதியில இருக்கு. அங்க கொண்டு போய் உங்க பணத்தை கொடுங்க, உங்களுக்கு புண்ணியமாவது ஏற்படும். இந்த குழந்தைக்கு அப்பா இருக்கா, இத வளர்க்கறதுக்கு அவனுக்கு தைரியமும் இருக்கு.
செல்வநாயகம், ராதா மயக்கம் தெளிஞ்சு குழந்தை எங்கன்னு கேட்டா என்ன பதில் சொல்றது? செத்து போச்சு.
இல்ல, இருக்காது. என் குழந்தை செத்து இருக்காது. அது முகத்தை கூட நான் பாக்கலப்பா. எங்கப்பா என் குழந்தை?
அம்மா, குழந்தை முகத்தை நீ பார்த்தேன்னா ரொம்ப வேதனைப்படுவேன்னு தான் அதை புதைக்க சொல்லி.
அம்மா, நம்ம வீட்டுக்கு புதுசா ஒரு விருந்தாளி வந்திருக்காரு பாத்தியா?
அடடடடடடடே, இது யார் குழந்தைப்பா?
இனிமே நம்ம குழந்தை தான் வச்சுக்கே.
என்ன சொல்ற?
நான் வேலைக்கு சேர்ந்ததுல இருந்து எனக்கு கோயிலுக்கு போக நேரம் இல்லை. இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன். யாரோ ஒரு ஏழை பொண்ணு இந்த குழந்தைய பெத்துட்டு செத்து போயிட்டாளா. பூசாரி இந்த குழந்தைய என்கிட்ட கொடுத்து நீ வளர்க்கறியாப்பான்னு கேட்டாரு. சரி, நான் வளர்க்கிறேன்னு எடுத்துட்டு வந்துட்டேன். அம்மா, இந்த குழந்தைய நாமே வளர்க்கலாம் இல்ல?
தாராளமா வளர்க்கலாம்ப்பா.
குழந்தை அழகா இருக்குல்லம்மா.
சின்ன வயசுல நீ இப்படியே தான் இருப்ப. உனக்கும் கல்யாணமா இருந்தா இந்நேரம் இதே மாதிரி ஒரு குழந்தை பிறந்திருக்கும்.
இதை என் குழந்தையாவே நினைச்சுக்கம்மா.
ஆமா கோபி, இத பார்த்தா வேற வீட்டு பிள்ளை மாதிரியே தெரியல, நம்ம வம்சத்து குழந்தை மாதிரியே இருக்கு.
நீ குழந்தைய பாத்துக்கம்மா, நான் போய் பால் வாங்கிட்டு வந்தேன்.
சரிப்பா.
சிஸ்டர், சிஸ்டர், ராதா குழந்தை பிறந்துடுச்சா? அந்த குடும்பம் ஏமா கேக்குறீங்க? பிறந்ததுமே குழந்தை செத்து போயிடுச்சு. அதே நினைச்சு அந்த அம்மா அழுதுகிட்டு இருக்காங்க.
ஐயோ பாவம், ஆண்டவன் இப்படியா சோதிக்கணும்?
ஆண்டவன் நம்மளை இப்படி சோதிப்பான்னு நான் நினைக்கவே இல்லை. அதையே நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா இனிமே என்னம்மா பிரயோஜனம்? நடந்ததை மறந்துருமா?
எப்படிப்பா மறக்க முடியும்? என் வாழ்க்கையில ஏற்பட்ட ஏமாற்றத்தை அந்த குழந்தைய பார்த்தாவது மறக்கலான்னு நினைச்சேன். ஆனா அதை என் கண்ணால கூட பார்க்க முடியாம போயிடுச்சேப்பா.
ராதா, எல்லாம் கேள்விப்பட்டேன். உனக்கு இந்த நிலைமை வந்திருக்க கூடாதம்மா.
என்னம்மா செய்யறது? விதி இப்படி விளையாடுது, அதை தடுக்க முடியுமா?
இது ஒரு அநாத குழந்தை. இது கண்ணை திறந்ததும் தாய் கண்ணை மூடிட்டாளாம். கோவில் பூஜாரி இதை வளர்த்துக்கான என் மகன்கிட்ட கொடுத்தாராம்.
அம்மா, தாயை பறி கொடுத்த பிள்ளையும் பிள்ளை முகத்தையே பார்க்காத தாயும் தான் இந்த உலகத்திலேயே பெரிய துரதிருஷ்டசாலிக்கு.
அழாதம்மா, இந்த குழந்தை முகத்தை பார்த்தாவது உன் மனசை தேத்துக்க.
ரொம்ப அழகான குழந்தை.
வேணும்னா இந்த குழந்தைய நீயே வச்சுக்கோமா.
நானா?
ஆமாம்மா, இந்த குழந்தைக்கோ தாய் இல்லை, உனக்கும் குழந்தை இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலா இருக்கும்.
பிறந்ததும் தாயை பறி கொடுத்து, தாயானதும் பிள்ளையை பறி கொடுத்து, தாயும் இல்லாம பிள்ளையும் இல்லாம வாழணும்னு அந்த ஆண்டவன் என் தலையில எழுதியிருக்காம்மா. இந்த குழந்தை உங்ககிட்டே இருக்கட்டும்.
லட்சுமிமா, லட்சுமிமா, உன் மகன் எங்க?
எதுக்குமா
குழந்தை மட்டும் வாங்கிட்டு வந்தாரு, பாரத்துல கையெழுத்து போட வேணாம்.
இந்த குழந்தைய பூஜாரி கொடுத்ததா இல்ல அவன் என்கிட்ட சொன்னா?
பூசாரியா? உன் மகன் டாக்டர்னு சொல்லி இருக்கும், அது உன் காதுல பூசாரின்னு கேட்டு இருக்கும். இது ராதாமா பெத்த குழந்தை.
ராதாவோட குழந்தையா?
பிரியப்பட்டு வளர்க்கணும்னு மகன் கேட்டாரு, டாக்டர் கொடுத்தாரு. ஐயோ, வாய் தவறி சொல்லிட்டு இந்த ரகசியத்தை வெளியில யாருக்கும் சொல்லக்கூடாதுன்னு டாக்டர் சொன்னாரு. சொன்னா என் டியூட்டி போயிடும். ஆமாமா லட்சுமிமா, உன் மகன் வந்த உடனே அனுப்பி வை.
அம்மா, எங்க போயிட்டு வர்ற?
ராதாவை பார்க்க போயிருந்தேன்.
ராதாவையா?
ஆமா, அவகிட்ட இந்த குழந்தைய காட்ட போயிருந்தேன்.
அம்மா,
ஏன்பா திகைச்சு போய் நிக்கிறேன்?
ஒண்ணும் இல்லையே, நான் எப்பவும் போலதான் இருக்கேன். குழந்தைக்கு பால் வாங்கிட்டு வரதுக்காக போனேன். இந்த பால்.
கோபி, என் முகத்தை பார்த்து பேசு. இந்த குழந்தை உனக்கு எப்படி கிடைச்சது?
நான் தான் சொன்னேனே, கோவில்ல பூசாரி கொடுத்தாருன்னு.
கோவில்ல பூசாரி கொடுத்தாரா இல்ல ஆஸ்பத்திரியில டாக்டர் கொடுத்தாரா?
அம்மா,
கோபி, உனக்கு பொய் சொல்லவே தெரியாதே, எப்படிடா இந்த புத்தி வந்துச்சு?
அம்மா, பூசாரி தான்.
பேசாதே. டாக்டர் கிட்ட இருந்து இந்த குழந்தைய வாங்கினதுக்காக பாரத்துல கையெழுத்து போட நர்ஸ் உன்னை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா,
உண்மையை சொல்லுடா, இது ராதாவோட குழந்தை தானே? இந்த குழந்தை செத்து போயிடுச்சுன்னு பொய் சொல்லி அங்க ராதாவை ஏமாத்திட்டு இருக்காங்க. இந்த கோவில்ல கிடைச்சதுன்னு பொய் சொல்லி என்ன ஏமாத்த பாக்குறியா? உண்மையை சொல்லுடா. பெத்த தாயிட்டே பொய் சொல்ல வேண்டிய அவசியம் உனக்கு எப்படி வந்தது? ஏன் வந்தது?
அம்மா,
உனக்கு ராதாவுக்கு என்ன சம்பந்தம்? உண்மையை நீயே சொல்றியா இல்ல நானே போய் ராதாவை கேட்கட்டுமா?
அம்மா, உன் கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லை. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் என்ன ஊமையாக்கிடுச்சு. என்ன எதுவுமே கேட்காதம்மா, எதுவுமே கே அம்மா, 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 இல்லம்மா, அம்மா, நான் சொல்றத கேளுமா. ஐயோ அம்மா, தயவு செஞ்சு நில்லும்மா. அம்மா, போடாதம்மா. அம்மா,
கோபி, இனிமே நான் பிழைக்க மாட்டேன். இந்த கடைசி நேரத்திலேயாவது உண்மையை சொல்லிடுப்பா. இது இது உன் குழந்தை தானே?
ஆமாம்மா.
சாக போற நேரத்திலேயாவது இந்த நல்ல செய்தி கிடைச்சதே. இப்ப நான்
கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. பாவத்தை கண்டால் விலகிவிடு, பாதையை பார்த்து நடந்து விடு. பாவத்தை கண்டால் விலகிவிடு, பாதையை பார்த்து நடந்து விடு. ஆபத்தை சந்திக்க துணிந்து விடு, அழுவதை மட்டும் மறந்து விடு. ஆரத்தி விளக்கும் நாதத்தின் ஒலியும் ஆலயமணியும் நீயே நீயே. கேளாய் மகனே, கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கொள்ளும் கொள்கையில் குரங்காக, கொடுமையை கண்டால் புலியாக. கொள்ளும் கொள்கையில் குரங்காக, கொடுமையை கண்டால் புலியாக. குறிவைத்து பார்ப்பதில் கொக்காக, குணத்தில் யானையின் வடிவாக. ஆடிடும் மானும் ஆனந்த மயிலும் பேசிடும் கிளியும் நீயே நீயே.
கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. தந்தை கொடுத்தது தாயிடமே, தாயார் கொடுத்தது என்னிடமே. தந்தை கொடுத்தது தாயிடமே, தாயார் கொடுத்தது என்னிடமே. அன்னை இருப்பது தனியிடமே, ஆயினும் அவள் மனம் உன்னிடமே. கோடை நிழலும் வாடை கனலும் கோபுர விளக்கும் நீயே நீயே.
கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே. கேளாய் மகனே கேளொரு வார்த்தை, நாளைய உலகின் நாயகன் நீயே.
ராஜா, என்னப்பா என்ன கால் என்னப்பா கால் என்ன என்ன ஆச்சுப்பா?
காலுப்பா.
டாக்டர், என் ராஜாவுக்கு ஒண்ணும் இல்லையே, ஏன் டாக்டர் பேசாம இருக்கீங்க?
I am sorry mister Gopi, உங்க சன் ராஜாவுக்கு போலியோ அட்டாக் ஆயிருக்கு.
என் மகனுக்கு அந்த வியாதி வர வேண்டிய காரணமே இல்லையே.
Mister Gopi,
My God, my God, நான் மனசால கூட மத்தவங்களுக்கு கெடுதல் நினைச்சது இல்லையே. என் மகனுக்கு ஏன் இந்த நிலைமை? இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய தண்டனை ஆண்டவன் ஏன் அவனுக்கு கொடுக்கணும் டாக்டர்?
மிஸ்டர் கோபி ப்ளீஸ் கொஞ்சம் அமைதியா இருங்க.
எப்படி டாக்டர் முடியும்? ஏற்கனவே விதியை இதயத்தான் பாறாங்கல்ல தூக்கி போட்டு அதை கூட தாங்கிக்கிட்டேன். இப்போ ஒரு பெரிய மலையே தலையில உருட்டின மாதிரி என் மகனுடைய வாழ்க்கையில விளையாண்டுடுச்ச டாக்டர்.
மான் மாதிரி ஆடி ஓடி திரிஞ்ச குழந்தை கால் ஊனமாகி படுக்கையில படுத்திருக்கிற காட்சியை எப்படி டாக்டர் என்னால பார்க்க முடியும்? அவருடைய வருங்காலத்தை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு டாக்டர். டாக்டர் தயவு செஞ்சு என் மகளை காப்பாத்துங்க டாக்டர்.
அப்பா.
ராஜா, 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 நான் என்னப்பா பண்ணுவேன் ராஜா? அம்மா, எனக்கு யாரும் இல்லையப்பா.
ஜாக்கிரதையா போ ராஜா.
இல்லைன்னா கீழே விழ வேண்டியதுதான்.
ஸ்கூல் முடிஞ்ச உடனே பஸ்ல வந்துரு.
சரிப்பா, டாட்டாப்பா.
டாடா.